வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று பத்தாம் வகுப்பு கணிதம் இயற்கணிதம்ங்கிற சாப்டரில் பயிற்சி மூணு புள்ளி ஒன்று எட்டில் ஆறாவது சம் பார்க்க போகிறோம். X four minus three plus Y கொடுத்துருக்காங்க, is equal to four six கொடுத்துருக்காங்க. எனில் எக்ஸ் மற்றும் ஒய்யின் மதிப்புகளை காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் ரெண்டு நிறை ஒரு நிரல், ரெண்டு நிறை ஒரு நிரல், ரெண்டு நிறை ஒரு நிரல் கொடுத்துருக்காங்க. இதை எக்ஸால் பெருக்கிறோம். நாலு எக்ஸ் மைனஸ் மூணு எக்ஸ் மைனஸ் ரெண்டு ஒய் மூணு ஒய் is equal to நாலு ஆறு கொடுத்தாச்சு. இதை ஈக்குவேஷன் மாதிரி கொண்டு வருவோம். நாலு எக்ஸ் மைனஸ் ரெண்டு ஒய் is equal to நாலு. அடுத்தது மைனஸ் மூணு எக்ஸ் ப்ளஸ் மூணு ஒய் is equal to ஆறு. இது ரெண்டுத்தையும் எதையுமே கேன்சல் பண்ண முடியாது. அதனால் முதல் ஈக்குவேஷன் எதால் பெருக்க போகிறோம்? மூணால். ரெண்டாவது ஈக்குவேஷன் நாலால். ஃபஸ்ட் ஈக்குவேஷன் ஃபுல்லாக மூணால், இங்கே மூணு இருக்கா அதனால ஃபுல்லாக மூணால். நாலால் ரெண்டாவது ஈக்குவேஷன் ஃபுல்லாகவே பெருக்க போகிறோம். என்ன கிடச்சிருக்கு? ஃபஸ்ட் ஈக்குவேஷனை பெருக்குனா பன்னெண்டு எக்ஸ் மைனஸ் ஆறு ஒய் is equal to பன்னெண்டு. இது ஃபுல்லாக நாலால் பெருக்குனா இது மைனஸ் பன்னெண்டு எக்ஸ் ப்ளஸ் நான் மூணு பன்னெண்டு ஒய் is equal to இருபத்தி நாலு. இது ரெண்டு என்ன ஆயிடுச்சு? கேன்சல் ஆயிடுச்சு. ப்ளஸ்ஸும் மைனஸும் கேன்சல் ஆயிடுச்சு. பன்னெண்டில் பன்னெண்டு போனால் ஜீரோவா? பெரிய எண்ணிலிருந்து சிறிய எண்ணை கழித்து பெரிய எண்ணின் குறியை போட வேண்டும். அப்போ என்ன அடிக்குது? ஆறு ஒய். இது ரெண்டுத்தையும் கூட்டினா முப்பத்தி ஆறு. ஒய் is equal to பெருக்கல் ஆறு எப்படி வருது? வகுத்தல் ஆறாக வருது. ஓர் ஆறு ஆறு, ஆறு ஆறு முப்பத்தி ஆறு. ஏன்னா ஒன்றில் பிரதியிட. இப்போ ஒன்றாவது ஈக்குவேஷன் என்ன இருக்குன்னு பாருங்கள். மேலே நாலு எக்ஸ் மைனஸ் ரெண்டு ஒய் is equal to நாலு. இதில் தான் பிரதியிட போகிறோம். பிரதியிட போகிறோமா? நாலு எக்ஸ் மைனஸ் ரெண்டு இன்ட்டு ஒய்யோட மதிப்பு ஆறுன்னு கண்டுபிடிச்சோம், is equal to நாலு. நாலு எக்ஸ் மைனஸ் ஆறு ரெண்டு பன்னெண்டு is equal to நாலு. நாலு எக்ஸ் is equal to நாலு மைனஸ் பன்னெண்டு இங்கே போணுச்சுன்னா ப்ளஸ் பன்னெண்டு. இது ரெண்டுத்தையும் கூட்டினா பதினாறு. பெருக்கல் ஆறு எப்படி வருது? வகுத்தல் ஆறாக வருது. ஒரு நாங்கு நான்கு நன்னாங்கு பதினாறு. எக்ஸ் is equal to நாலு. எக்ஸ் மற்றும் ஒய்யின் மதிப்பு தான் கேட்டிருந்தாங்க. இங்கே பாருங்கள், எக்ஸ் is equal நாலுன்னு கண்டுபிடிச்சாச்சு, ஒய் is equal to ஆறுன்னு கண்டுபிடிச்சாச்சு. Thank you students.